Sri Amman impon works Amman ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இப்போ நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற செயின் வந்து பார்த்திங்கன்னா பவளப்பாசி வச்ச மாதிரியான ஒரு ஐம்பொன் செயின், சரிங்களா? இது வந்து ரெண்டு செயின் ஒரே மாதிரி ஒரே மாடலில் ரெண்டு பேர்த்துக்கு ஆர்டருங்க. இது பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு இன்ச்சு இருக்குது. இதனுடைய நீளம் வந்து முப்பத்தி மூணு இன்ச்சு. ஸோ அந்த கஸ்டமர் அவங்க கேட்டாங்க, லென்த்தாக எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி மூணு இன்ச்சு அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. அதே சைஸில் அவங்களுக்கு வந்து செஞ்சுட்டு அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருந்தேன். ரொம்ப திருப்தி அவங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி பண்ணுறோம். பெரும்பாலும் உங்களை மாதிரி ஆன்லைன்லேருந்து எனக்கு ஆர்டர் வந்துட்டுருக்கு. வெளியூர் நண்பர்கள்லாம் தொடர்ந்து ஆர்டர் கொடுத்துட்டு வரீங்க. அதற்காக நான் உங்களுக்கு மனப்பூர்வம் முதல்ல நன்றி சொல்லிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா மின்மினி செயின் அப்படின்னு சொல்லக்கூடியதுங்க. இந்த மின்மினி செயின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டிசைனில் இது அந்த பவளப்பாசி வந்து வச்சுருக்குறோம், சரிங்களா? இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இது எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடையில வந்து ஒன்பது மணி இருக்கும். அந்த ஐம்பொன்னுடைய மணி வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது இருக்கும். ஒன்பது கொண்டி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம, இது அடையாளத்துக்காக சொல்லுவோம். ஒன்பது இருக்கும். நம்ம வந்து விருப்பப்பட்டால் குறைவாக வச்சுக்கலாம், ஆறு வச்சுக்கலாம், அஞ்சு வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சுக்கிட்டா இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக அந்த பவள பாசி வந்து நெருக்கமாக வரும், சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு இருபத்தி நாலு இன்ச்சு இருபத்தாறு இன்ச்சு போடுறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக வச்சா தான் நல்லாயிருக்கும். இது லென்த்து ஜாஸ்தி அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி மூணு இன்ச்சு லென்த்து ஜாஸ்தி அப்படிங்கிறனால கொஞ்சம் இந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கிறோம், சரிங்களா? உங்களுக்கு எந்த மாதிரி வேணாலும் நம்ம அதை பண்ணலாம். இதே வந்து பவளம் வைக்கலாம், அதே மாதிரி முத்து வேணால் முத்து வச்சுக்கலாம். வேறு எந்த பாசி வச்சாலும் கருப்பு பாசியோ அந்த மாதிரி வேறு ஏதாவது எந்த பாசி சொன்னாலும் நம்ம வந்து இந்த பாசி வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். இது வந்து ஒரிஜினல் பவளம் கிடையாது. ஒரிஜினல் வேணும் அப்படின்னாலும் செஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கஸ்டமருடைய ஆர்டர் ரெண்டு செயின். பக்கத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதே மின்மினி செயின் தான். இது இருபத்தி நாலு இன்ச்சு நீளம். இது வந்து மெருகு போடாமல் கேட்டிருக்காங்க. எங்களுக்கு மெருகு வேண்டாங்க, அன்பாலிஷ்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை வாட்ஸ்அப் பண்ணியிருந்தேன். ரொம்ப திருப்தி. இன்றைக்கி நாலு செயினும் இன்றைக்கி வந்து டெலிவரியாக போயிட்டுருக்கு. ஸோ நண்பர்களே, நாங்கள் வந்து நிறைய வச்சுக்கிறது இல்லை. ஒரு ஐம்பது செயின், நூறு செயின், இரநூறு செயின் அப்படியெல்லாம் வச்சுக்கிட்டு நிறைய போட்டு வச்சுக்கிட்டு பண்ணுறதில்ல. பெரும்பாலும் எங்களுக்கு ஆர்டர் வர்றதுக்கும் டெலிவரி பண்ணுறதுக்குமே எங்களுக்கு சரியாக இருக்குது. ஏன்னா ஆட்கள் அப்படி தான் இருக்கிறாங்க. நிறையெல்லாம் வந்து செய்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் குறைவு தான். ஏன்னா இப்போ அவ்வளோ அதிகமாகலாம் நம்ம வந்து ஐமூனில் பண்ண முடியாது. ஏன்னா கை வேலைப்பாடு தான் எல்லாமே. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஆர்டர் கொடுத்தாலும் அந்த மாதிரி ஆட்கள் வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க குயிக்காக. ஒரு நாள் ரெண்டு நாள் லேட் ஆனாலும் திருப்தியான முறையில் செஞ்சு கொடுத்துருவோம். ஏன்னா நாங்கள் வந்து இதே தான் எங்களுக்கு தொழில். அதாவது நாங்கள் செஞ்சு கொடுக்குறவங்க தான். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வீடியோவில் நானே பார்க்குறேன், அவங்க போடுற வீடியோலாம் அவ்வளோ அட்ராக்டாக இருக்குது, அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. நாமளே ஒன்று வாங்கிக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு அந்த அந்த விளம்பரம், அவங்க பேசுகிறது, அவங்க காட்டுற விதங்கள், அந்த ஃபோக்கஸ் லைட்டு இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அடடா அருமையாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு அது தெரியாது. நாமளே செய்கிறோம், நாமளே அந்த வீடியோ எடுத்து அனுப்புகிறோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி அந்த வேலை செஞ்ச கையோடு தான் நம்ம வந்து கையை கழுவிட்டு வந்து அந்த வீடியோ எடுப்போம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை லுக்காக இருக்குமா, நம்ம கவர்ச்சிகரமாக பேச தெரியுமானா அதெல்லாம் வராது. என்ன ஃபேக்ட் என்ன இருக்கோ அதை அப்படியே நம்ம வந்து பேசிடுறோம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களே தொடர்ந்து எங்களுக்கு ஆர்டர் வந்துட்டு இருக்குது. அதாவது மோதிரம், வளையல், காப்பு, செயின், அதே மாதிரி இந்த ராசிக்கல் மோதிரங்கள், ஜாதகம் பார்த்து ராசிக்கல் மோதிரம் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். நம்ம நம்ம வந்து யூடியூப் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும் எந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு. நன்றி நண்பர்களே, தொடர்ந்து உங்களுடைய பொன்னான ஆதரவுகளும் ஆர்டர்களும் எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. அதற்காக மனப்பூர்வமாக எங்கள் நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.